அன்பார்ந்தவர்களே, இறைவன் இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். புதிய ஆண்டின் முதல் நாளில் இதோ புதுச்செயல் ஒன்றை நான் செய்கிறேன் என்ற இறை வாக்குறுதியை நம்பிக்கையோடு தியானிப்போம். வாழ்க்கை பாலைவனமாக தோன்றினாலும், வழியே இல்லை என்று நாம் நினைக்கும் இடங்களிலும் நம் ஆண்டவர் பாதையையும் ஜீவ நீரோடைகளையும் உருவாக்க வல்லவர். இன்றைய இறைவார்த்தை எசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் இறைவார்த்தை. இதோ புதுச்செயல் ஒன்றை நான் செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றிவிட்டது. நீ அதை கூர்ந்து கவனிக்கவில்லையா? பாலை நிலத்தில் நான் பாதை ஒன்று அமைப்பேன், பாழ்வெளியில் நீரோடைகளை தோன்ற செய்வேன். ஜெபிப்போம். அன்புள்ள பரலோக பிதாவே, பாலை நிலத்தில் பாதை அமைப்பேன் என்று நீர் கொடுத்த வாக்குறுதிக்காக உமக்கு நன்றி. என் வாழ்வின் வறண்ட சூழல்களையும் வழி தெரியாமல் திகைக்கும் தருணங்களையும் உமது பாதத்தில் சமர்ப்பிக்கின்றேன். என் வாழ்வில் நீர் செய்ய போகும் புது செயல்களை விசுவாசத்தோடு எதிர்பார்க்கின்றேன். அடைக்கப்பட்ட வாசல்களை திறந்து பாழ்வெளியில் நீரோடைகளை பாய செய்து என் வாழ்வை செழிக்க செய்யும். பழைய கவலைகளை மறந்து உமது புதிய ஆசீர்வாதங்களை கண்டுகொள்ள என் அக கண்களை திறந்தருளும். மீட்பர் இயேசுவின் திருப்பெயரால் ஜெபிக்கின்றேன். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் இயேசுவின் சமாதானமும் கிருபையும் உங்கள் வாழ்வை நிரப்புவதாக. ஆமீன்.